வணக்கம். இது பேச்சுரிமை அதிகாரம். அன்பார்ந்த தமிழ் சொந்தங்களே, முதல் வீடியோவை தொடர்ந்து திருச்சி சிவா அவர்கள் பழைய நினைவுகளை பகிர்ந்து கொண்டிருக்கும் போதுதான் ஐயா பெருந்தலைவர் காமராசர் பற்றி நினைவுகளையும் பகிர்ந்து கொண்டார். திருச்சி சிவா அவர்கள் காமராஜர் ஐயா காமராஜர் அவர்களை பற்றி எந்த ஒரு தவறுதலாகவும் பேசவில்லை, இழிவுபடுத்தும் நோக்கத்திலும் அவர் பேசவில்லை. ஆனால் காங்கிரஸ் இதை பெரிதாக்கி இருக்கிறது. அன்பார்ந்த தோழர்களே, நாம் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். கலைஞர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் ஒரு திருமண நிகழ்ச்சியில் பேசும்போது என்ன சொல்லியிருக்கிறாருன்னு நீங்களே பாருங்க, அப்பதான் உங்களுக்கு புரிய வரும்.
ஒவ்வொரு ஊரா வெயில். எனவே அதற்கு வாழ்ந்த காலத்தில், திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி நடைபெற்ற காலத்தில், அண்ணா அவர்களுக்கு பிறகு அந்த பொறுப்பை நான் ஏற்றுக்கொண்டிருந்த அந்த காலகட்டத்தில் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் ஒவ்வொரு ஊராக சென்று திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை குறை கூறி பேசி வந்த அந்த காலகட்டத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சி, காமராஜர் அவர்களுக்கு அவர்களுடைய உடல் வெப்பம் தாங்காத காரணத்தாலும் வெயில் கொடுமையினால் அவருக்கு பல சங்கடங்கள் ஏற்படுகின்ற காரணத்தாலும் அவர் வெளியூர் சென்று பிரச்சாரம் செய்ய வேண்டியிருக்கிறது. ஆனால் செல்லுகிற இடங்களில் அவர் தங்குகிற இடங்கள் குளிர் சாதன வசதிகள் உள்ளவைகளாக இல்லை. எனவே அதற்கு ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று ராஜாராம் நாயுடு அவர்கள் என்னிடத்தில் எடுத்து சொன்னார். காமராஜர் அவர்கள் செல்வது கழகத்தை தாக்கி பேச. ஆனால் அவர் சென்று தங்குகின்ற ஒவ்வொரு இடத்தில் அவருடைய உடல்நலம் கருதி ஆங்காங்கே குளிர் சாதன பெட்டிகளை ஒவ்வொரு டிவியிலும் வைத்து தருமாறு ஆணையிட்டு வந்தார் இந்த கருணாநிதி என்பதை தேவர் அவர்கள் உணர்வார்கள். கலைஞர்.
பார்த்தீங்களா, கலைஞர் அவர்கள் அப்போதே பேசியிருக்கிறார் ஐயா காமராஜர் அவர்களை பற்றி. ஐயா காமராஜர் அவர்களின் உடல்நிலை சரியில்லாத காரணத்தால் அவர் தங்குமிடமெல்லாம் குளிர்சாதன பெட்டியை நாங்கள் நிறுவி கொடுத்தோம். அதர் அவர்களின் உதவியாளர்கள் வந்து கேட்டதன் அடிப்படையில் நாங்கள் அதை செய்து கொடுத்தோம் என்று அப்போதே கலைஞர் அவர்கள் பேசியிருக்கிறார்கள். அதைத்தான் திருச்சி சிவா அவர்களும் சுட்டி காட்டி பேசியிருக்கிறார்கள். ஒன்றும் பொய்யான தகவலை ஒன்றும் திருச்சி சிவா அவர்கள் சொல்லவில்லை. ஏற்கனவே நடந்ததை தான் சொல்லுகிறார்கள். ஆனால் இந்த காங்கிரஸ் கட்சியினர் இதை ஒன்றுக்கு இரண்டாக முடிபோட்டு இதை காம ஐயா காமராஜர் அவர்களை காங்கிரஸ்காரர்கள் தான் இழிவுபடுத்தி கொண்டிருக்கிறார்கள். இது பேச்சு இழிவுபடுத்தும் விதமாக திருச்சி சிவா அவர்கள் பேசவில்லை. இதை காங்கிரசுக்காரர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நீங்களே இந்த பேச்சை இப்ப பேசியது தவறு, பேசியது தவறு, இழிவுபடுத்தி விட்டார் என்று நீங்கள் இப்ப சொல்லி கொண்டிருந்த சொல்லி கொண்டதன் விளைவாக இப்ப அனைவரும் இது பிஜேபிக்கு ஒரு உதாரணமாக ஆகிவிட்டது. எதிர்கட்சிக்காரர்கள் எல்லாம் இப்ப என்ன பண்றாங்கன்னா, திமுக இதை வந்து இழிவா பேசிடுச்சு, இதை வந்து காங்கிரஸ்காரங்க வந்து வன்மையாக கண்டிக்கல, இதை அப்படியே கடந்து போறாங்க, அப்படி இப்படின்னு பேசுறாங்க. முக்கியமா பார்த்தீங்கன்னா ஐயா காமராசரின் அவர்களின் வரலாறு தெரியாதவர்கள் எல்லாம் இந்த சமூக வலைதளங்களில் ஒன்றுக்கு இரண்டாக பேசுகிறார்கள். அதுவும் திமுகவுக்கு யார் யார் எதிர்ப்போ அவர்கள் எல்லாம் சமூக வலைதளங்களில் ஐயா காமராசரை திருச்சி சிவா இழிவாக பேசிவிட்டார் அப்படின்னு கதறாங்க கதறாங்க கதறாங்க. இது காங்கிரசுக்கு தேவையா இல்லை தேவையான்னு கேட்கிறேன். திருச்சி மலைச்சாமி வேலுச்சாமியா அவரு? திருச்சி வேலுச்சாமி என்ன சொல்றாருன்னா, நீங்க கூட்டணியில் இருக்கிறோம்னா நீங்க காமராசர் அவர்களை பத்தி